ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒன்றும் இல்லை என்று யோவான் 15:13 என்ற வேத பகுதியிலே இப்படியாய் சொல்லியிருக்கிறார். இதோ தன் சிநேகிதனுக்காக ஒருவன் தன் ஜீவனையும் கொடுக்க துணிந்து விடுவான். உண்மையான சிநேகிதன், சிநேகிதன் நேசிக்கக்கூடிய ஒரு அன்புள்ள இருதயம் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்க துணிய ஆயத்தமுள்ளவராய் இருப்பார்கள். அதுபோல நான் உன்னை சிநேகிதனாய் நேசிக்கிறேன், சிநேகிதனாய் நினைக்கிறேன். நீ என்னை நினைக்கிறாயா? என்னை சிநேகிதனாய் உன் இருதயத்திலே என்னை ஏற்றுக்கொள்கிறாயா என்று கர்த்தர் உன்னோடு பேசுகிறார். சகோதரனே, சகோதரி, உங்களுடைய இருதயத்தை கர்த்தருக்கு வெளிப்படுத்துங்கள். என் சிநேகிதரே, என் இருதயத்திலே வாரும் என்று ஒரு சிநேகிதனுக்கு மறைக்க கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதுபோல உன் சிநேகிதராய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உன்னுடைய காரியங்கள் அனைத்தையும் வெளிப்படுத்தி அவரோடு கூட நடந்து கைப்பிடித்து ஒப்புரவாக்கி உன்னுடைய இருதயத்தில் உள்ள அனைத்து காரியங்களையும் அவருக்கு வெளிப்படுத்துங்கள். அவர் கேட்பார், அவர் ஆறுதல் அளிப்பார், அவர் செயல்படுத்துவார். அவர் மகிமையாய் அவருடைய இரத்தத்தை கொண்டு உன்னை மீட்டுக் கொள்வார். அவருடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்க வல்லமையுள்ள இரத்தமாய் இருக்கிறது என்று நீங்கள் அறியுங்கள். சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உனக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக விடுதலை பெற அவர் ஜீவனை கொடுத்தார். இரத்தத்தை சிந்தினார். அந்த மகிமையான சிநேகிதருடைய இரத்தம் நம்முடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்காலு வரைக்கும் கழுவிட அவரோடு கூட நீங்க அன்பு கூறுவீர்களா? அவரை நேசிப்பீர்களா? அவருடைய நாமத்துக்கு மகிமையுள்ளவர்களாக வாழ கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.